ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அத்துடன் செப்டம்பர் 4ஆம் 6ஆம் திகதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் அஞ்சல் மூல வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் 5ஆம் 6ஆம் திகதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் அஞ்சல் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே அஞ்சல் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11ஆம் மற்றும் 12ஆம் திகதிகள் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை என்பன அஞ்சல் மூல வாக்களிப்பின் அடையாளச் சான்றாக ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் 54,000 போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர், இதேவேளை சட்டவிரோத பதாகை மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக 12,000 பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இதுவரை 15,900 சட்டவிரோத சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.